காயல் பட வெற்றியை உச்சி முகந்து கட்டி அணைத்து பெரும் மகிழ்ச்சிகளையும் பாராட்டையும் பெறவுள்ள ஜே ஸ்டுடியோஸ் ஜேசு சுந்தரராமன் அவர்களை இப்போது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். சீக்கிரம் முடிச்சிடுறேன், டைம் ஆகிட்டே இருக்கு. நான் 6:30ன்னு ஏன் நினச்சி நான் 6:30ன்னு வந்தேன், டைம் ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. அதனால நான் வரவேற்பு ரொம்ப ஷார்ட்டாக முடித்தேன். பட் திருப்பி பேசணும் போது நான் நன்றி மட்டும் சில பேருக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏன் இந்த படத்தை எடுத்தேன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் வழக்கமாக யோசிக்கிறது என்னன்னா, என்னுடைய உலகம் இயங்குறது மூன்று விஷயங்களால நான் நம்புவேன். அது பல பேருக்கும் அதுபடி தான் நான் நம்புறேன். என்னன்னா, ஒன்று வந்து குழந்தைகள், ரெண்டாவது பெண்கள், மூன்றாவது இசை. இந்த மூணு இல்லைன்னா உலகம் இயங்குமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. அதே போல எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் உலகத்துல ரொம்ப பெரிதும் மதிக்கிற ரசிக்கிற மூன்று விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்தாளர்கள், சிற்பிகள் இல்லாட்டி ஓவியர்கள், மூன்றாவது இசைக்கலைஞர்கள். இந்த மூணு பேருக்குமே எப்போதுமே எனக்கு பெரிய மரியாதையும் மதிப்பும் இருக்கு. நிறைய புத்தகங்களோட படிச்சு வளர்ந்தேன் நான். பல மேடைகளில் நான் மைக் முன்னாடி நின்று இருக்கேன். ஆனால் இந்த இடமும் இந்த களமும் ரொம்ப புதுசு எனக்கு. முதல் முறையாக இந்த அடையாளம் கொடுத்ததுக்கு இயற்கைக்கும் இறைவனுக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என் அண்ணன் மற்றும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்கள் இங்கே முன்னாடி பார்க்கறத விட இந்த படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் இதுக்கு உதவி செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. குறிப்பாக கார்த்திக் அப்படின்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாத எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கார்த்திக், அவர் வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு தான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய ஹெல்ப் பண்ணார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்து வேலு, அவர் என்னுடைய பிரதர் இன்லா, அவருக்கும் அவருடைய ப்ரொடக்ஷன் மாதிரி இதுக்கு வேலை பார்த்தாரு, அவருக்கும் நன்றி. அடுத்து ஜெயகொண்டான் என்னுடைய கோ பிரதர், அவருக்கும் நன்றி. இது போக மித்ரன் சார், அவர் சொன்ன மாதிரி இவங்க தமயந்தி மேடம் வந்து யாரை நம்ம பூஜைக்கு கூப்பிடலாம் அப்படின்னு பேசிட்டு அவங்க சொன்னாங்க மித்ரன் சார்னு சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம். அதே மாதிரி திருச்சிற்றம்பலம் நான் உங்ககிட்ட பேசும்போதே சொல்லியிருந்தேன், திருச்சிற்றம்பலம் அவர் அதிஷா சொன்ன மாதிரி என்னால் என்னோட இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படைப்பு சார். அந்த ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். அது நீங்கள் உடனே தொடர்ந்து அவர் எங்களோடயே நின்றுட்டு இருந்தார், லிங்கேஷ் சொன்ன மாதிரி. அதற்கு மிகப்பெரிய நன்றி சார். மருது சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஓவியர்கள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப நெருக்கமாயிடும். முத முத பார்க்கும்போதே அவர் வாஞ்சையா என் கையை பிடிச்சிட்டு பேசுனதே வந்து, நான் சின்ன பையன் அவருடைய முன்னாடி அவ்வளோ அழகா என்னோட உரையாடிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப பேசிட்டு இருந்தோம், நிறையா பேசணும். அதை வச்சுட்டு நான் ஒரு மெசேஜ் போட்டால் நான் வந்துடுறேன்னு சொல்லி எந்த வித ஒரு பந்தாவும் இல்லாமல் டக்குன்னு வந்து நின்னது வந்து மிகப்பெரிய நன்றி சார். உங்களுடைய வருகைக்கு மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி மீரா கதிரவன் சார் அவர்கள், ஃபார்மாலிட்டியே வேணாம் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னு அந்த தொடர்ந்து எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவர் சொல்லிட்டே இருந்தார். மிகப்பெரிய சல்யூட் சார் அதுக்கு. அஜயன் பாலா சார், உங்களோட நான் தொடர்ந்து படிக்கிறது மூலமா எல்லா இடத்துலயும் நான் படிச்சிருக்கிறேன், உங்களுடைய படிச்சிருக்கேன். நான் சட்டுன்னு எனக்கு ஃபோட்டோ வேற மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்க தான் அப்படின்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல, மன்னிச்சுங்க. அதுதான், மற்றபடி மிக்க நன்றி. இன்றைய நாள் வந்து நம்முடைய இசையமைப்பாளர் ஜஸ்டின் நான் தப்பாகவே சொல்கிறேன் உங்கள் பேரை, ஏன்னா நான் நல்லா தெரியும் உங்களுக்கு பேரை. ஸோ ஜஸ்டினுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி பாடலும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர், அது போல் சுதர்ஷன் இல்லையா, அவரும் நடுவில் எங்கள் படத்துக்கு ஒரு பாடல் ஒர்க் பண்ணார், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. கார்த்திக், நான் எடுத்த உடனே சொன்ன அவர்கிட்ட ரொம்ப பிரமாதமான வேலை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இந்த படத்தை ஏன் எல்லாரும் சொன்னாங்களே பார்க்காமலே எடுத்தோம் பார்க்காமலே எடுத்தோம் அப்படின்றது, ஒருத்தவங்க பேசும்போது சொன்னாங்க, அந்த கதை அவங்க கொடுத்தாங்க என்ன, நான் படித்தேன். ஆக்சுவலாக அந்த ஸ்கிரிப்டை படித்த உடனே எனக்கு வந்து இதை எடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து படிக்கிறதுனால இந்த ஸ்கிரிப்ட் படித்த உடனே எனக்கு வந்து சரி இதை வந்து விஷுவலாக எப்படி நல்லா வரும் அப்படின்ற ஒரே காரணம் தான். மற்றபடி அது தமயந்தி இல்லை, யார் வந்து கொண்டு தந்தாலும் நான் அதை எடுத்திருப்பேன், அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு அவங்கள தெரியாது, பட் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது, எடுத்தோம். ஆனால் ஒரு பாடலை எடுத்து பார்த்தோம், அதில் கார்த்திகுடைய ஒர்க்கும் தமயந்தியுடைய உழைப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இன்னொரு விஷயம் தமயந்தி பற்றி குறிப்பாக நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்கள மாதிரி ஒரு உழைப்பாளியை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா கால் அடிபட்டும் சரி, ஜுரம் வந்த போதும் சரி, உடம்பு சரியில்லாத போதும் சரி, தண்ணியில நின்று அந்த வேலையை செஞ்ச ஒரு இதுக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் மேடம். ஏன்னா அந்த உழைப்பு வந்து மிகப்பெரிய விஷயம், எல்லாரும் செய்ய முடியாது. பெண்கள் பெண் இயக்குனர் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது மேடம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பெண்கள் என்னுடைய வாழ்க்கையில முக்கியமானவங்க. நிறைய நேரங்களில் பெண்களுக்கான சரியான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதை நான் நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். அதே போல தொடர்ந்து எழுத்தாளர்களுடைய சிறுகதைகளையோ அவங்க படைப்புகளையோ ஒரு சிறிய முதலீட்டில் ஒரு படமா மாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய இந்த ஜே ஸ்டுடியோஸுடைய நோக்கமும் கூட. தொடர்ந்து அது போல ஒரு வேலையை செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம். ஆனாலும் இந்த படம் மற்ற சின்ன படங்கள் போல பல சவால்களை சந்திச்சது. பட் மனிதனுடைய அடிப்படையே சவால்களை சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வர்றது தானே. அதனால நம்ம இந்த சவால்களை சந்திச்சு மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க தொடர்ந்து இயங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்னொன்று நான் ஆரம்பத்தில் அவங்க கிட்ட சொன்னேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உங்களோட தான் நிற்பேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பல பிரச்சனைகள் வந்தது, அவங்கள பத்தி தவறான விஷயங்கள் கூட என்கிட்ட சொன்னாங்க. ஆனாலும் நான் அவங்ககிட்ட உறுதியா சொன்னது, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உங்களோட நிற்பேன். ஏன்னா அதை நம்பி தான் நம்ம இறங்கணும். அப்படின்றப்போ நான் கடைசி வரை அவங்களோட நிற்கிறது தான் சரியானதா இருக்கும்ன்ற அந்த ஒரு அடிப்படையில அதை நம்ம பண்ணோம். அதனால அதுக்கான பலனை இந்த படம் ஏற்படுத்தும் நான் நம்புறேன். நீங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு முயற்சியை எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நடிகர்களை மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தனியாக நான் நன்றியை சொல்றேன். Thank you so much. Thank you.
Producer தனியா ஒரு பார்ட்டி வச்சு சொல்ல போறாரோ? அண்ணன்களையும் தம்பிகளையும் முறுக்கேற முன்னிறுத்தி காட்டிய தமிழ் சினிமாவில் அதன் பின்னணியில் இருக்கும் அம்மாக்களையும் அவர்களின் உணர்வுகளையும் இதுவரை யாரும் பதிவு செய்யாததை அதுவும் ஒரு பெண் இயக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்பது புதுமையாகத்தான் இருக்கிறது. காயல் கண்டிப்பாக கலங்க வைக்கும் என்று நம்புகிறோம். தற்போது விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஜே ஸ்டுடியோஸ் தயாரிப்பாளர் திரு ஜேசு சுந்தரமாறன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் தமயந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாழ்த்த வந்திருக்கும் திரு மதிப்பிற்குரிய மருது சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் அப்படியே பாரு ஸ்ட்ரைட். Okay okay.
Ajayan Bala அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் மற்றும் எழுத்தாளர்.
அப்படியே இங்க பாரு. ஓகே ஓகே
இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார்.
அதிஷா வினோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நிவேதிதா லூயிஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படத்தோட குழுவினர் கதை நாயகன் லிங்கேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மித்ரன் ஜவஹர் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் இங்க சார். ஓகே சார் இங்க சார். ஓகே சார் இங்க
அனுமோல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார். அப்படியே
ஸ்வாகதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒளிப்பதிவாளர் கார்த்திக் சுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் ஜஸ்டின் பென்னையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எடிட்டர் பிரவீன் பாஸ்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார்.
ஐசக் வர்கீஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆர்ஜே பரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாடலாசிரியர் ரமேஷ் வைத்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டப்பிங் முத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அமெரிக்கா போனாலும் அண்டார்டிகா போனாலும் பூமியின் சரித்திரத்தை புனிதமாக்க சினிமா என்னும் சின்ன புள்ளி கைப்பிடித்து கோடம்பாக்கம் அழைத்து வரும். அப்படி அழைத்து வந்தவர் ஜே ஸ்டுடியோஸ் ஜேசு சுந்தரமாறன். தன் முதல் படைப்பே சாதியில்லா சமுதாயமாகவும் மனிதன் மனிதத்தை நேசிக்க வேண்டும் என்று சொல்லும் காயல் படத்தின் தயாரிப்பாளரை அன்புடன் வரவேற்புரை வழங்க அழைக்கிறோம்.
செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதெல்லாம் எய்தலாம். வையத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புடையோர் இன்புற்றிருதல் இயல்பு என்ற பாரதியின் வரிகளை நினைவு கூறிக்கொண்டு இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் படக்குழுவினர் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் ஜே ஸ்டுடியோஸின் காயல் படக்குழுவினர் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் படத்தின் பெரும் பலமே படத்தோட ஒளிப்பதிவாளர் பாண்டி, நாகை, வேளாங்கண்ணி, பிச்சாவரம் என்று கடலின் அழகையும் காதலின் ஆழத்தையும் தன் கேமராவில் படம் பிடித்து காட்டிய ஒளிப்பதிவாளர் கார்த்திக் சுப்பிரமணியம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வந்திருக்க பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம், பிரஸ்காரம் வணக்கம். ஆக்சுவலாக இந்த படம் வந்து எனக்கு தமிழ் மேம் ஒரு 1 இயர் பேக் சொன்னாங்க. இந்த படம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சாங் ஒன்று பண்ணோம். தேன்மொழி. கொஞ்சம் பயமாயிடுச்சு, ஒன்றும் இல்லை, டக்கு நம்மளே கூப்பிட்டுட்டாங்களா அதான். ஸோ என்னன்னா அந்த சாங் மூலியமாக தான் எங்களுக்கு இந்த ப்ரொடியூசர் ஆக்சுவலாக பேசணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு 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 நார்மலாக நடக்கிற ஒரு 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 கதை தான் ஆக்சுவலாக. இது என்னென்னா இப்போ ஆணவ கொலை நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து என்னென்னா அதை பேஸ் பண்ணி இருக்கும். பட் ஆனால் அதை எப்படி சொல்கிறது, அதை ரொம்ப பேரை வந்து புண்படுத்தாமல் அதை ஒரு நேச்சுரலாக சொல்லி முடிச்சிருக்கோம். படம் பாருங்கள், கேமரா ட்ரை பண்ணியிருக்கோம், பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. கைக்குழந்தையின் சிரிப்பழகு, கைத்தடி கிழவனின் புன்னகை அழகு, பாசம் காட்டும் பாட்டி அழகு, மனம் திறக்கும் மனைவி அழகு, அன்பை அக்கறையை அள்ளி கொட்டும் அன்னை அழகு, மதம் சாதி மறந்தால் நாடே அழகு, இத்தனையும் பேசப்போகும் காயல் இசையும் அழகு. உணர்வுகளை உள்ளடக்கி தந்த பாடல்களை தந்த இசையும் பேசட்டும் என்று அழைக்கிறோம் இசையமைப்பாளர் ஜஸ்டின் கென்னையா அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். Thanks to all media for this opportunity.
அண்ணே, கையை உள்ள கொண்டு வராங்க, வீடியோ எடுக்கணும்.
என் பேர் ஜஸ்டின் கெனானியா. ஒரு லெட்டர் மிஸ் பண்ணிட்டாங்க.
அண்ணே, பேசாதீங்க, வீடியோ.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கொஞ்சம் thanks சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைரக்டர் தமயந்தி மேடம், அவங்கள வந்து ரொம்ப வருஷமாக தெரியும் ரேடியோவில் இருந்து. நான் மியூசிக் பண்ணுவேங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். லேட்டராக அவங்களோட தடயம்னு ஒரு ஷார்ட்க்கு நான் மியூசிக் பண்ணியிருந்தேன். பேரலாக அவங்க வந்து ஆஸ் அ ரைட்டராக, லிரிசிஸ்டாக அவங்க வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஒரு ஃபுல் லென்த் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணும்போது அவங்க ஆல்ரெடி நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ் எல்லாருக்கிட்டையும் லிரிசிஸ்டாக எல்லாமே ஒர்க் பண்ணி ரொம்ப பாப்புலராக இருந்தாங்க. ஸோ அவங்க நினச்சிருந்தா இன் எனி க்ரைட்டீரியா அவங்க வந்து யாருனாலும் யூஸ் பண்ணிக்க முடியும், எல்லாருமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்க ஆக்சுவலாக நிறைய friends music directors. So in somewhere நான் மியூசிக் பண்ணால் அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. So இது வெரி ரேர் ஆக்சுவலாக இது வந்து. ஸோ மியூசிக்காக அவங்க என் மேலே ட்ரஸ்ட்டை நான் மீட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை அப்ரூவ் பண்ண J studios, Jesu Sundaramaran sir, thanks a lot. Work பற்றி சொல்லும்போது ரொம்ப சின்சியராக இந்த மூவி ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தமயந்தி மேடம் வந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ், எதுலேயுமே ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட இருக்காது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து 99% முடிச்சிட்டோம், எல்லாமே கேட்டாங்க, எல்லாமே ஃபைனலாக லாக் பண்ணுற ஸ்டேஜ். அந்த டைமில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு சின்ன ஆக்சிடென்ட். அதில் வந்து அவங்களுக்கு காலில் வந்து ஒரு லிகமெண்ட் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சென்ட் பண்ணுறேன், நீங்கள் அப்படியே ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு, ஆல்ரெடி எல்லாமே கேட்டது தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபைனலி அவங்க வந்து இல்லை, ஒரு 2-3 டேஸ் கழிச்சு வந்து கால் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு ஓரளவு நடக்க முடியுது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஒரு நான் என்னோடய ஒர்க்கிங் ஏரியா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், 5 மினிட்ஸாக ஏறி வராங்க. ஏறி வந்து உட்காந்து, ஸோ அது ஒரு டைம் மட்டும் இல்லை, 2-3 டைம்ஸ் அந்த மாதிரி ஒரு ரிவிஷன்ஸ்க்காக வர வேண்டியதாகி போச்சு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து நான் வந்து கண்டிப்பாக ஸ்டுடியோ மேட்டர்ஸில் கேட்டு தான் நான் அதை வந்து லாக் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் லெவலில் அவங்க கிடைச்ச ரிசோர்ஸில் அவங்க எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணல. அண்ட் then movie வந்து ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வந்து ஒரு காதல் இல்லாத ஒரு காதல் படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை மாதிரி நிறைய எமோஷன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக.
ஒரு ஹாரர் ஃபீல் இருக்கும். ஆனால் ஒரு பேயோ ஒரு பயமுத்துற மாதிரி அந்த மாதிரி எலிமெண்ட் ஒரு கோஸ்ட் மூவியில் இருக்கிற மாதிரி இருக்காது. பட் ஆனால் அந்த எமோஷன் இருக்கும். ஒரு த்ரில்லர் மூவிக்குரிய ஃபீலும் இருக்கும். ஆனால் ரெகுலராக நம்ம பார்க்குற ஒரு காப்போ ஒரு இல்லைன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் டைப் அந்த மாதிரி இருக்காது. ஆனால் அந்த ஃபீல் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சீன்ஸை நேரில் பார்க்கும்போது ஆக்சுவலாக நம்ம பிஜிஎம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது அதை அப்படியே கன்வே பண்ணுற முடியும். ஆனால் இது எல்லாமே மல்டிபிள் லேயர்ஸாக ஒரு ஹிடனாக இருக்கும்போது அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் தேவைப்படுச்சு. ஸோ அதை எல்லோரும் சேர்ந்து ட்ரை பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலி எல்லாருக்கும் ஒரு thanks. நான் கொஞ்சம் பேர் தான் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு தான் நிறைய பேர் நேரில் மீட் பண்ணியிருக்கேன். எடிட்டர் பிரவீன், கார்த்திக், கேமராமேன், எக்ஸ்ட்ரானரி அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அமேசிங்காக இருந்தது. And then all the senior actors and technicians எல்லாருக்கும் thanks. படம் பாருங்கள், நிச்சயமாக ஒரு சோல்ஃபுல் கனெக்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். Thank you, thanks.
Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். தற்கொலைக்கு எதிராக போராடும் ஒரு பெண் தானும் தற்கொலை செய்து கொண்டால் இந்த சமூகத்திற்கு அவர் சொல்லி போன செய்தி என்ன? காதல் கதையை காயல் கதை மூலம் இம்மையும் குறையாமல் உணர்ச்சிகளால் அடுக்கி சொல்ல போகும் எடிட்டர் பிரவீன் பாஸ்கர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் காயல் ஒர்க் பண்ணுறதே ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா வந்துட்டு அதை ஃபஸ்ட்டு thanks வந்துட்டு மேடம் தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க கூட அந்த தடயம்ன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ அப்புறம் இந்த படம் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் இதோட ஒர்க்கிங் ப்ராசஸே வந்துட்டு ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய படம் பண்ணலாம், பட் சில படங்கள் வந்துட்டு ரொம்ப கண்டென்ட்டாக சோல்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஆத்மாத்மா இருக்கும், நேர்மையாக இருக்கும். ஸோ அந்த நேர்மையான ஒரு படம் இது. ஏன்னா ஒரு படத்துக்கு ரைட்டர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு ரைட்டர் இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்ற போது கண்டென்ட் வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருக்கும், எந்த குழப்பமும் இல்லாமல். அது எடிட்டருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸ் கிடையாது, எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது, கரெக்டாக இருக்கும், லிமிட்டாக இருக்கும். ஸோ அந்த கதையை குழப்பம் இல்லாமல் அழகாக சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது director and team. So Jesu சாருக்கு வந்துட்டு பெரிய நன்றிகள். ஏன்னா இந்த படத்தை அவர் வந்துட்டு முதல் படமாக எடுத்து நேரில் மீட் பண்ணாமல் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, சாருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல கதைகளை எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் தொடர்ந்து நீங்கள் உங்கள் ஜே ஸ்டூடியோஸில் பண்ணணுன்றது என்னோடய ஆசை. ஓகே, அனைவருக்கும் வணக்கம், நன்றி. Sorry, thank you.
நன்றி சார். காதல் படங்கள் வாரந்தோறும் வந்து கொண்டே இருந்தாலும் காயல் போன்ற கதைகள் நம்மை கலங்க வைக்கும். அப்படி ஒரு உணர்ச்சிகரமான படம் தான் இது. சமூக பிரதிபலிப்பை தன் பாடலில் தந்திருக்கும் பாடலாசிரியர் ரமேஷ் வைத்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஆடியோ லான்ச் நடக்கின்றது. ஒரு நல்ல நல்ல மாலை, ஒரு வெக்கைக்கும் அந்த குளிருக்கும் நடுவில் உள்ள ஒரு மாலை. அதில் இந்த ஆய கலைகள் 64, அதில் அநேக கலைகள் தெரிந்தவர் என் அக்காவும் இந்த படத்தின் இயக்குனருமான தமயந்தி அவர்கள். ஓவியமும் ஊறுகாய் போடுவதும் என்ன ஒன்று ஒன்று தாரதமியம் இல்லாமல் வெவ்வேறு திசைகளில் போயிட்டு செய்யக்கூடியவர்கள். ஆனால் பல காரியம் செஞ்சால் அது சரியாக வராது அப்படிங்கிற ஒரு பொது புத்தி, பொது கருத்து ஒன்று உண்டு. ஆனால் எந்த காரியம் செய்தாலும் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத வந்து தமயந்தி அவர்களிடம் பார்த்து நான் பல சந்தர்ப்பங்களில் வியந்தது உண்டு. அதாவது அவர்களோடு கூடிய வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவங்க வேலை பார்ப்பதை நான் பார்க்கிற சந்தர்ப்பங்களில் எல்லாமே அது முழுக்க கரெக்டாக தான் இருக்கணும், கரெக்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய கச்சித விருப்பம் என்னை எப்பொழுதும் கவர்ந்தே வந்திருக்கிறது. நமக்கும் கச்சிதத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னொரு ஆள் ரொம்ப கச்சிதமாக இருந்தாங்கன்னா ஒரு பெரிய மரியாதை வரும் அல்லவா, அந்த மரியாதை. இந்த ஓவியர்னு சொல்லிட்டேன்ல, ஒரு 5 வரியில ஒரு சின்ன கதையை சொல்லிடலாம்னு பார்க்குறேன். ஒரு பெரிய நாடு, பெரிய தேவாலயம், அந்த ஒரு ஓவியர், இந்த கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஓவியர் பேர் எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த ஓவியர் பேர் கடைசியில் தமயந்தின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு 60 அடி உயரம், 70 அடி உயரத்துல இருக்கு. அதுலெல்லாம் அந்த தேவாலயத்துல பல விதமான ஓவியங்கள், அந்த ஆலயத்தினுடைய அந்த புராண கதைகளினுடைய ஓவியங்களை வரைகிறான். பல நாட்டு மந்திரிகளும் மன்னர்களும் வந்து குவிய போறானுங்க. நாளைக்கு திறப்பு விழா அப்படிங்கிற பொழுது ஓடி போய் இந்த ஓவியர் அவங்க பெரிய பெரிய தலைமைச் செயலாளரை சந்திக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் தள்ளி போட முடியுமாங்கிறான். ஆனால் நடக்கிற காரியமா, எத்தனை பேர் வந்துட்டாங்க, விருந்தாளிகள் வந்துட்டாங்க, பார்த்தே தீரணுங்கிறப்ப இல்லை, ஒரே ஒரு ஓவியத்தை மட்டும் திருத்திக்கிறேன், அது காயறதுக்கு 2 நாளாக 2 நாள் கழிச்சு வைங்க. எங்கேயா ஓவியம் இருக்குன்னா அந்த அந்த மூலையில கையை காமிச்சிருக்கான், கண்ணே தெரியல. அந்த விதானம்னு சொல்லுவாங்கல்ல, ரூஃபே தெரியலையா, அங்க ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா யாருக்கும் தெரியாத பண்ணோம்னு அந்த ஓவியம் சொன்னா எனக்கு தெரியும்னு சொன்னான். இதை நான் போகிற போக்கில் சொன்னா கூட இதை படிக்கும்போது எனக்கு கண் கொஞ்சம் அப்படியே கலங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெர்ஃபெக்ஷன் இருக்குல்ல, எனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணி விட்டது. என்னைக்காவது எப்பயாவது ஏதாவது ஒரு வவ்வால் கூட அதை பாத்துரும்ல, பறந்து போகும்போது அங்கே ஒரு தப்பு இருக்கு, அதை திருத்துவேங்கிறது இருக்குல்ல. அதனால அந்த ஓவியருக்கு தமயந்தினோட பேர் வச்சிடலாம். இந்த இதுல எனக்கு இந்த படம் பார்த்த பிறகு இந்த படத்தோடு பல விஷயங்களில் எனக்கு தொடர்பு ஏற்படும். பார்ப்பதற்கு முன்னால் எனக்கு இரண்டே தொடர்பு, ஒன்று இயக்குனர் தமயந்தி, இன்னொன்று இசையமைப்பாளர் ஜஸ்டின். அது ஜஸ்டின் நம்ம சொன்னோம்னா பிரச்சனை இல்லாமல் போயிரும் பார்த்தீங்களா. அதை பின்னால் அந்த பேரை பார்த்துட்டு நான் கரெக்டாக சொல்லுவேன்.
அதுல அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து எல்லாத்துலேயுமே தெரிகிற பொழுது நமக்கு குறைந்தபட்சமாக ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிலிம் கிடைக்கும், அதை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதில் எங்கெங்கெல்லாம் நாம் ஈடுபடுகிறோம், எங்கெல்லாம் விலகுகிறோம், ஒருவேளை விலகுவதாக இருந்தால் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நானும் படம் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். எனக்கு இதில் ஒரு ஓரமாக அணில் மாதிரி நல்லா சொல்லிடக்கூடாதோ, சொல்லுவோமே, இப்போ என்ன ஆயிரப்போகுது, எவ்வளவோ சொல்கிறோம். அணில் மாதிரி ஒரு ஓரத்தில் மணலை சுமந்து செல்லும் வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு இயக்குனருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இசையமைப்பாளருக்கு என்னுடைய நன்றி, அனைவருக்கும் நன்றி. இந்த மாதிரி இவர் நம்ம எடிட்டர் கேட்டுக்கொண்டதை போல இந்த மாதிரி சின்ன சின்ன படமாக நல்ல நல்ல படமாக நிறைய வரட்டும். அதற்கு ஜே ஸ்டுடியோஸ் ஒரு தொடர்ந்து இதில் இயங்க வேண்டும் என்று வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.
உங்கள் வாழ்த்திற்கு நன்றி சார். அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம். பார்க்கும் போதெல்லாம் பரவசம் செய்யும் முகம், இளமையின் துடிப்பு, மத்தாப்பு கொளுத்திய சிரிப்பு, இவரின் குரலும் நடிப்பும் கோடம்பாக்கு புத்தகங்களில் அட்டையில் இடம் பிடிப்பார் என்ற நம்பிக்கையோடு அழைக்கிறோம் ஸ்வாகதா அவர்களை.